அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி லக்ன அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. இந்த பலன் ராசிக்கும் பொருந்தும், லக்னத்திற்கும் பொருந்தும். ராசி லக்னம் இரண்டிற்கும் இந்த பலன் பொருந்தும். பொது பலனாகவும் எடுத்துக்கலாம், உங்கள் வாழ்நாள் பலனாகவும் இந்த பதிவினுடைய பலனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு மனிதனுடைய பிறவி குணம் இறக்கும் வரை கூடவே தான் வரும். பிறவி குணத்தை யாராலும் மாற்ற முடியாது. உயர்கல்வி படித்தாலும் படிக்கலைனாலும், நீங்கள் மதிப்பு மரியாதை அந்தஸ்தாக இருந்தாலும் இல்லைனாலும், பிறவி குணம் ஒரு மனிதனுக்கு எப்போதுமே கூடவே தான் வரும். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது வீடு, விரயம், அயன சயன போகஸ்தானம். காலபுருஷனுக்கு 12வது வீடு நீர் ராசியாக இருக்கும்போது கடந்த 10 மாதமாக ஜென்ம ராசியிலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ நடுமத்தியில் உச்சந்தலையில் மீனராசிக்கு ராகு அமர்ந்திருக்கிறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் மாதத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதனை தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்தால்தான் அடுத்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க முடியும். காலபுருஷனுக்கு 12வது வீடாக மீனராசி இருக்கும்போது உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், கொஞ்சம் முன் கோபம் கோபதாபங்களுடன் செயல்படக்கூடியவர்கள். இங்கே புதன் நேசம் அடைவதால் பெரும்பாலும் நீங்கள் 3 டிகிரி 4 டிகிரி உயர்கல்வி படித்தாலும், உயர்ந்த இடத்தில் வேலை பார்த்து மாதம் 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்கினாலும், நீங்கள் படித்த படிப்பு கற்ற கல்வி உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் செயல்படுத்த மாட்டீங்க. இதை மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். மீனராசியில் குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதம், புதனுடைய ரேவதி நட்சத்திரம் 4 பாதமும் காலபுருஷனுக்கு 12வது வீடாக அமர்ந்திருக்கிறது. இந்த பதிவினுடைய தலைப்பு உங்களுக்கு வாக்கப்பட்டதும் நீங்கள் பெற்று வளர்க்கப்பட்டதும் உங்கள் பேச்சை கேட்காது, கெஞ்சினால் மிஞ்சும், மிஞ்சினால் கொஞ்சம். இது உங்களுடைய செயல்பாடாகவும் இருக்கலாம். மற்றவர்கள் சூழ்நிலைகளை அறிந்து புரிந்து பேசாத நிலையாகவும் இருக்கலாம். மீனராசிக்கு 5வது வீட்டிலே சூரியன் சுக்கிரன் கூட்டணி. கேதுபகவான் பார்வையில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது தந்தை மகனுக்குள், பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம். அவங்க கேட்கறது உங்களால் வாங்கி கொடுக்க முடியாமல் இருக்கலாம். சுப விரைய செலவு, நோய் நொடி செலவு, உங்களை விட்டு வேலை விஷயமா தொழில் விஷயமா பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்படும். மீன ராசிக்கு ஏழாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். நடு உச்சியில் ஏழாவது வீட்டிலே கேது இருக்கிறார். மீன ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் ஆகஸ்ட் மாதம் 22 வரை ஆறாவது வீட்டிலே சனிச்செவ்வாய் பார்வையில் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே கேது வரும்போது, ஜென்ம ராசியிலே ராகு வரும்போது, நாம் வந்து எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, எத்தனை பரிகாரம் பண்ணாலும் சரி, குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது. குலதெய்வ வழிபாட்டில் தடங்களை ஏற்படுத்தும். இந்த ராகு கேது என்றாலே நம்முடைய குலதெய்வ வழிபாட்டில் தடங்கல்களை ஏற்படுத்தக்கூடியது. கேது ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வாழ்க்கை துணை, உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு வரும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலை ஏற்படும். அல்லது திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் எத்தனை இடம் பார்த்தாலும் வரன் செட் ஆகாது. ஏழாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது நண்பர்கள் வழியிலும் உறவினர்கள் வழியிலும் ஒரு அந்நிய ஒன்னியம் இருக்காது. நண்பர்கள் உறவினர்களை விட்டு ஒதுங்கி இருக்கிற மாதிரி, ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்த்தாலும் அந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகிற மாதிரி, ஒருவரை வந்து பல வருடமாக பல மாதமாக பல நாட்களாக பார்த்துட்டு இருந்தால் அவங்க மேலே மதிப்பு மரியாதை போயிடும். ஏன்னா கேது ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது மீனராசி என்பதற்கு அப்படி தான் இருக்கும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் இப்போ வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, சண்டை சச்சரவு ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா ஏழாம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அந்த அனுசரிப்பு தன்மையும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் மீனராசிக்கு இருக்காது. காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு கன்னிராசி, மீனராசிக்கு வந்து அது வந்து ஏழாம் வீடு. நீங்களும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, உங்கள் வாழ்க்கை துணையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இருவரும் வந்து ஒரே மாதிரியாக இருந்தால் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. உங்களை பார்த்து உங்கள் பிள்ளை உங்களை மாதிரியே பிடிவாதமாக இருக்கும். இதை வந்து மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீனராசியில் ராகு அமர்ந்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் வந்து கெஞ்சும்போது அவர்கள் மிஞ்சுவாங்க. நீங்கள் வந்து மிஞ்சினா அவங்க வந்து கொஞ்சறதுக்கு வருவாங்க. இதான் வந்து ஒரு கான்செப்டாக மீனராசி என்பதற்கு இன்னொரு 10 மாத காலம் இருக்கும். மீனராசிக்கு 12வது வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். விரையாதிபதி அயன சயன போகஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், கை நிறையா சம்பாத்தியம், வெளிநாடு வேலை, அயல்நாடு வேலை, வெளியூர் வேலை, வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இதெல்லாம் வந்து மீனராசி என்பதற்கு ஏற்படும். அல்லது உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏற்படும். அதாவது கணவன் மனைவிக்குள் வேலை விஷயமா தொழில் விஷயமா பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். உங்கள் ராசிக்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு 3வது வீட்டிலே ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். நீங்கள் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து முயற்சிகள் செய்யும்போது உங்களுக்கு பலிதமாகும். குடும்பம் சார்ந்து பெற்றோர்கள் சார்ந்து நீங்கள் வந்து அனுசரித்து விட்டு கொடுத்து ஒரு முடிவுகள் எடுக்கும்போது குடும்பம் வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி குடும்பத்தில் வந்து சந்தோஷம் ஏற்படுத்தி கொள்ளலாம். மீனராசி என்பர்கள் இதையும் புரிந்து கொள்ளுங்கள். சனிச்செவ்வாய் 2 கிரகம் மீனராசிக்கு 6வது வீட்டை பார்வை செய்யும்போது 6வது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். 7 குடையவர் 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை துணை வழி ஒரு போராட்டங்கள் மிகுந்து இருக்கும். நீங்கள் சொல்கிறது அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கை துணை வழி கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். அவங்களால் வந்து உங்களுக்கு கடன் காட்சி தொந்தரவும் வருவதற்கான வாய்ப்புகள் மீனராசி அன்பளுக்கு உண்டு. செவ்வாயும் சனியும் 6ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பகை விரோதம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி 2 கிரகங்கள் 6ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் மன அழுத்தம் கூடுதலாக இருக்கும். வேலை டென்ஷன் அதிகமாக இருக்கும். அவங்கள வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விடுவது மீன ராசி என்பதற்கு நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை இந்த வருடம் முழுவதுமே மீனராசியில் ராகு, கன்னி ராசியில் கேது, சர்ப்பதோஷத்தில் இருக்கும்போது பாம்பு வந்து பயங்காட்டிக்கிட்டு தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கையை பற்றி ஒருவித குழப்பங்கள் மீனராசி என்பதற்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதையெல்லாம் கடந்து நீங்கள் வந்து முன்னேற வேண்டுமென்றால் பெற்றோர்களுக்கு, பெரியோர்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு வாக்கப்பட்ட உங்கள் வாழ்க்கை துணைக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து விட்டு கொடுத்து அனுசரித்து மீனராசி என்பவர்கள் சென்றால் சர்ப்பதோஷத்தால் பெரிய அளவு பாதிப்பு இல்லாமல் நீங்கள் மீண்டு வந்து விடலாம். வாழ்க்கை துணை வழி போராட்டம் போட்டி பொறாமை ஏற்படுத்தி கொண்டிருந்தால் பிரிவு, விவாகரத்து இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புண்டு. மீனராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. சனிச்செவ்வாய் 2 கிரகம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை 6வது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனை பாரி செய்யும்போது உங்கள் வாழ்க்கை துணை வழி, நண்பர்கள் வழி, உறவினர்கள் வழி நீங்கள் போட்டி போடாமல் பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் மீனராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் நம்முடைய சேனலில் தினந்தோறும் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.